AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
கடன் கேட்டு சேட்டலைட்டு கடன் கேட்டு போய் நின்னாங்க, அதுக்கப்புறமா மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக மாறினாங்க. அவங்க தான் சன் டிவி நெட்வொர்க் அப்படின்ற விஷயத்த பேசியிருந்தோம். சன் டிவி எப்படி தொடங்கப்பட்டது, இந்த அளவுக்கு அபரிதமான வளர்ச்சிக்கு வந்து அவருடைய அரசியல் பின்புலம் மட்டும்தான் காரணமா, இல்லை உண்மையாகவே அவங்க அதில் இன்டெப்த்தாக அதில் ஒர்க் பண்ணி இந்த அளவுக்கு பெரிய நெட்வொர்க்காக எப்படி மாறினாங்க?
தமிழ்நாட்டில் வந்து கலைஞரோட குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படின்ற ஒரு அடையாளத்துக்காகவே அடி வாங்கினவங்க நிறைய பேர். அடி வாங்கினதுன்னா நான் சொல்கிறது ஃபிசிக்கலாகவும் வாங்கினது உண்டு, பொது வெளியில் பேரில் அடி வாங்கினவங்களும் நிறைய பேர் உண்டு. அப்படிப்பட்ட நபர்களில் ஒருவர் தான் கலாநிதி. அவர் மாறனின் மகன், கலைஞரின் பேரன் அப்படின்ற ஒரே காரணத்துக்காகவே அவரது மிகப்பெரிய உழைப்பையும் அவரது வெற்றியையும் இன்றைக்கும் கொச்சப்படுத்தி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. முரசொலி மாறனோட முதல் பையன், அவரோட வீட்டு பெயர், வீட்டில் கூப்பிட்ற பேர் வந்து புகழ், புகழ்னு தான் அவரை கூப்பிடுவாங்க. அவருக்கு ஒரு தம்பி தயாநிதி, அப்புறம் ஒரு தங்கை அன்புக்கரசி, மொத்தம் மூணு பேர் கொண்ட குடும்பம். அவங்க அம்மா மல்லிகான்னு நினைக்கிறேன் அவங்க அம்மா பேர். கலைஞரின் முதல் பேரன்னு சொல்லலாம். முரசொலி மாறன் வந்து கலைஞரின் மருமகன், மருமகன் மூலமாக வந்த முதல் பேரன் அப்படின்னு சொல்லலாம். கலைஞரின் பேரன் அப்படின்ற காரணத்துக்காகவே அவர் வந்து சக்ஸஸ் ஆகிட்டார் அப்படின்னு சொன்னால், கலைஞருக்கு மொத்தம் இருபத்தஞ்சி பேரன் இருக்காங்க, எல்லாருமே சக்ஸஸ் ஆகிட்டாங்க இருக்கா? அப்போ பெரிதாக பேர் வாங்காதவங்களை பற்றி பேச மாட்டாங்க. ரெட் ஜெயிண்ட்டுன்னு ஒரு கம்பெனி வந்தது, அதே மாதிரி க்ளவுட் நைன்னு ஒரு கம்பெனி வந்தது, தயாநிதினு ஒருத்தர் வச்சு நடத்தினார். அது எங்கே போச்சு? அவரும் கலைஞரோட பேரன் தான், சரியா? அவரும் கலைஞர் பேரன் தான், உதயநிதியும் கலைஞரோட பேரன் தான். அப்போ உதயநிதியை சொல்லும்போது மட்டும் அவர் கலைஞர் பேரன் தான் ஜெயிச்சிட்டாரு, இல்லைன்னா எப்படி ஜெயிப்பார் அப்படிங்கிறது. அப்போ தயாநிதி என்ன கலைஞர் பேரன் இல்லாமல் யாரோட பேரன் அவர்?
ம்.
அதாவது இவங்கெல்லாம் உழைப்புல முன்னேறி அவங்களுடைய கடின உழைப்பு எல்லாத்தையும் ஜெயிச்சு வந்தாலும் அவங்களுக்கு அந்த புகழ் கிடையாது. அதெல்லாம் கிடையாது, நீ அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது தான் கலாநிதிக்கும் நடந்தது.
என்ன உழைப்பு போட்டாங்கண்ணா?
சன் டிவி ஜெயிச்சிட்டாருன்னு எல்லாரும் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அது காரணம் வந்து கலைஞர் முதலமைச்சர், அவங்க அப்பா மத்திய அமைச்சர், அதனால தான் ஜெயிச்சிட்டார். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னொன்று என்னென்னா, இந்த நாயங்களுக்கு
அப்படி பார்த்தா கலைஞர் டிவி எங்கேயோ போயிருக்கணுமே.
ஆ அப்படி பார்த்தா கலைஞர் டிவி எங்கேயோ போயிருக்கணுமே. கலைஞர் டிவி இன்றைக்கும் அப்படியே தானே இருக்குது. கலைஞர் பேரே வச்சே கூட இன்னொன்று இன்னொரு குற்றச்சாட்டு வைப்பாங்க. என்னென்னா, கலைஞர் வந்து தமிழ் தமிழ்னு பேசுகிறாரு, இவர் மட்டும் இங்கிலீஷில் சன் டிவின்னு பேர் வச்சுக்கிட்டாரு அப்படிம்பாங்க. உண்மை என்னென்னா, இந்த லூசுங்களுக்கு தெரியாது, அந்த சேனலுக்கு பேர் சன் டிவி கிடையாது, அதுக்கு பேர் தமிழ் மாலை.
எப்படி வந்து விஜய் டிவி அப்படின்லாம் இருக்கா, அது மாதிரி அது பேர் தமிழ் மாலை தான் அந்த டி டி தொலைக்காட்சியோட பேர். அதில் காலையில் பாருங்க போடும்போதே போடுவாங்க சன் டிவியும் தமிழ் மாலைன்னு தான் போடுவாங்க. தமிழ் மாலைன்றது எந்த ப்ரோக்ராமோட பேரும் கிடையாது, அது அந்த சேனலோட பேர் தான் தமிழ் மாலை. அதுக்குள்ளெல்லாம் பின்னாடி வருவோம். இவர் வந்து முரசொலி மாறனுக்கு முதல் மகனாக பிறந்தாலும் முரசொலி மாறன் வந்து கல்வியின் முக்கியத்துவத்தை ரொம்ப புரிஞ்சுக்கிட்டவர். பிள்ளைங்க நல்லா படிக்கணும், அதுலேயும் இவரை வந்து டாக்டர் ஆக்கணும்னு அவருக்கு ஆசை. இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு சொல்கிறதா இருந்தால் kalanithi maran யாருன்னு கேட்டால் நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ உள்ள இப்போ டூ கே கிட்ஸுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறதா இருந்தால் ஹைதராபாத் சன்ரைசர்ஸோட ஓனர் இருக்காங்கல்ல, அப்படி தான் சொல்லணும்.
காவியாவோட அப்பான்னு சொன்னால்
காவியாவோட அப்பா அப்படின்னு சொன்னால் டக்குன்னு புரிஞ்சிடும்.
இல்லை, உங்கள் வயசில் இருக்கிறவங்களாம் ஜெயிலர் படம் எடுத்த ப்ரொடியூசர்னு சொன்னால் தெரியும்.
எங்கள் வயசுக்கு நாங்கள்லாம் ஜெயிலர்லாம் பார்க்கலப்பா.
இல்லை ரஜினின்றதுனால அப்படி சொன்னேன்.
ரஜினிகாந்துக்கு ரஜினி நெல்சனுக்கெல்லாம் கார் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு என்ன, கார் வாங்கி கொடுக்கும்போது ஒருத்தர் ஃபோட்டோவில் இருந்தார்ல அவர் தான் அப்படின்னு என்ன சொல்லலாம். எக்மோரில் நம்ம மியூசியம் பக்கத்தில் டான் பாஸ்கோன்னு ஒரு ஸ்கூல் இருக்குல்ல, அந்த ஸ்கூலில் தான் படித்தார் அவர். அங்கே படித்து முடித்தோடனே அவங்க அப்பா வந்து க பியூசியில், அப்போ அவர் படித்த காலத்தில் பியூசி, ஏன்னா அவர் அறுபத்தி நாலில் பிறந்தவர். அவர் அங்கே படித்து அதுக்கப்புறம் அவங்க அப்பா கூட சண்டை போட்டு கஷ்டப்பட்டு பிகாம் சேர்ந்து லயோலாவில் பிகாம் படித்து அப்புறம் அமெரிக்காவில் போய் எம்பிஏலாம் படித்தார். இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. அவர் அமெரிக்காவில் போய் எம்பிஏ படித்தார். எம்பிஏக்கு முரசொலி மாறன் காசு கொடுக்க மாட்டேன்ட்டார். எஜுகேஷன் லோன் போட்டு லோனில் வாங்கி போய் படிப்போம் அப்படின்னு அனுப்பிச்சி விட்டார். ஏன்னா மா மா முரசொலி மாறன் அந்த விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். முரசொலி மாறன் இல்லை, கலைஞரே அந்த விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. காசை கொடுத்து கெடுக்கக்கூடாது அப்படிம்பாங்க, அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிறதுனால எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. பசங்க மத்தியில் உனக்கு என்னப்பா உங்கள் தாத்தா கேட்டதெல்லாம் கொடுக்குற போட என்ன தாத்தா கேட்டால் மிச்சர் வாங்குறது கூட காசு தர மாட்டார் அப்படின்ற ரேஞ்சில் தான் அவங்கெல்லாம் வளர்ந்துருக்காங்க. அப்படியே வந்தாலும் வந்த பிறகு பிஹெச்டி போகன்ட்டார். இவர் எம்பிஏ முடிச்சுட்டு வந்தோடனே நீ பிஹெச்டி பண்ணு, அந்த டாக்டர் ஆகலனாலும் இந்த டாக்டர் ஆகாது நீ ஆகணும் அப்படின்னு. இவருக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணணும் பிஸ்னஸ் பண்ணணுன்றா இவருக்கு மொத்த சிந்தனையும்
ஃபுல்லாக பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டு, அவர் அரசியல்.
இல்லை. அவருக்கு வந்து பாலிடிக்ஸ் போகவே கூடாதுன்றதுல அவர் தெளிவாக இருந்தார்.
ஓகே,
நம்ம பாலிடிக்ஸுக்கு மட்டும் போகக்கூடாது, நாம் பெரிய பிஸ்னஸ் மேனாக மாறணும் அப்படின்றது தான் அவரோட சிறு வயதுலேருந்தே தாட்டு. அதனால தான் எம் எம்பிஏ போகிறாரு. இல்லைன்னா எம்பிஏ எதுக்கு படிக்கணும்? தாத்தாட்ட சொல்லி சினிமாவில் நடிக்க போயிருக்கலாமே, சினிமாவில் நடித்தா அரசியல் போகிறேன்னா அந்த மாதிரி போயிருக்கலாமே. ஸோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவர் வந்து பிஸ்னஸ் பண்ணணுன்றது தான் பிரச்சனை. அப்போ கடைசியாக வேறு வழி இல்லை, அப்பாவை விடவே மாட்டாருன்னொடனே சரி முதல்ல பிஸ்னஸ் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி வேலைக்கு போய் கற்றுக்கோ அப்படின்னு சொல்லி வேலைக்கு சேர்த்து விட்றாங்க. எங்கள் குங்குமம் பத்திரிக்கையில். குங்குமம் பத்திரிக்கை முரசொலி மாறனோடது. அங்கே போய் வேலைக்கு போகணும். என்ன வேலை? மொதல் வேலை ஆறு மாதத்துக்கு வாசகர் கடிதம் பூரா எடுத்து படித்து ஃபைல் பண்ணி வைக்கிறது தான் வேலை. ஃபைல் பண்ணி அதில் எந்த கடிதங்கள் நல்லா இருக்குன்னு பார்த்தா அதை மட்டும் ப ப கொண்டு போய் கொடுத்தா ஆசிரியர் வந்து இதெல்லாம் போடலான்னு முடிவு பண்ணுவார். அதுதான் வேலை. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே இப்படியே நம்ம அப்பா கிட்டே இருந்தோம்னா விளங்காமல் போயிடுவோம் அப்படின்னு யோசிக்கிற நேரத்தில் அவரோட நண்பர்களும் ஒரு சிலர் வந்து ஒரு சின்ன சின்னதாக பிஸ்னஸ் பண்ணி பார்த்து எல்லாம் ஃபெயிலியர் ஆகி எல்லாம் அடுத்தால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் லயோலாவில் படித்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாம் ஒன்று சேர்றாங்க. ஒன்று சேர்ந்த உடனே சரி நம்ம ஏதாவது ஒன்று புதுசாக பண்ணுவோம், இப்படி அப்பா கூடவே உட்காந்துருந்தா விளங்காமல் போயிடுவோம், அவர் நம்மளை விடவே மாட்டார், அதை பண்ணி இதை பண்ணுன்னு நம்மளை நம்ம ஆங்கிளில் விட மாட்டாருன்னு சொல்லி தனியாக வெளியே வந்துட்டார். ஒரு கட்டத்தில் அப்பாட்ட சொல்லிட்டு இதுக்கு மேலே என்ன ப்ரெஷர் பண்ணிங்கன்னா நான் வீட்டை விட்டே வெளியே போயிடுவேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இப்போ அப்பாவோட டார்ச்சர், இதை பண்ணு அதை பண்ணுன்னு. அப்போ வெளியே வந்து தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிக்கை ஆரம்பிக்கிறாங்க. அந்த பத்திரிகையை எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா full colour daily daily magazine full கலரில் போடுறாங்க. ஆரம்பத்தில் புதுசுனோடனே ஆ சூப்பர் சூப்பர்னு எல்லாம் வாங்குறாங்க. அந்த ஆரம்ப இது போனோடனே அப்போ கிரேஸ் போனோடனே போயிடும்ல. அதுக்கப்புறம் அந்த பத்திரிக்கை விற்கிறதும் குறைஞ்சி போச்சு, பிரிண்ட் அடிக்கிற காசு கூட தேர மாட்டேங்குது. அப்போல்லாம் பெரிய அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வராது. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இழுத்து மூடுறாங்க. மொதல் பிஸ்னஸே பொங்கல். சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்தியா டுடேக்காரன் வந்து வட இந்தியாவில் வந்து ஒரு வீடியோ மேகசின்னு ஒன்று கொண்டாடுறான். அது பேர் ஏதோ ஒரு பேர், நல்ல பேர் மறந்துட்டேன், டைஜஸ்டோ சம்திங் அந்த மாதிரி ஏதோ ஒரு பேரில் வரும். செய்திகளை பூரா வீடியோவாக மாற்றி போட்டு விற்கிறான். அப்போ இவர் யோசிக்கிறார், பத்திரிகை என்ன பிரிண்ட் பண்ணணும், பிரிண்டிங் காஸ்ட்டு, மிஷினு அது இதெல்லாம் நிறைய செலவாகுது, வீடியோனா அவ்வளோ கிடையாதுல்ல, அப்போ அப்படி பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான் பூமாலை அப்படின்னு ஒரு வீடியோ மேகசின் ஆரம்பிக்கிறார். கேசட்டில் போட்டு கேசட் விற்பாங்க. அந்த கேசட்டை வந்து நீங்கள் போய் இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அப்போ தான் வந்து இந்த ராஜ் வீடியோ விஷன் இவங்கெல்லாம் வந்துக்கிட்டு இருந்த டைம், போய் டெக்கு டிவிலாம் வாடகைக்கு வாங்கி அந்த க இப்போ கேசட்டும் வாடகைக்கு வாங்கி கூட பார்க்கலாம், இல்லை சொந்தமாக வாங்கியும் வச்சுக்கலாம்.
டெக்கு.
இதுவும் எடுத்த உடனே நல்லா பயங்கர பூம் போட்டு விற்கிறாங்க, நல்லா போகுது. சரி சூப்பர்ரா நம்ம செட்டில் ஆகிட்டோம்னு நினைக்கிறப்ப தான் அடுத்த தலைவலி வருது, பைரசி. என்னென்னா ஒருத்தன் கேசட்டை வாங்கி ரெக்கார்ட் பண்ணி அவனுங்க தனியாக விற்க ஆரம்பிச்சாங்க. இப்போ நம்ம திருட்டு விசிடின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அது மாதிரி ஒரு சிங்கப்பூரில் ஒரு கேசட்டு விற்கும், சிங்கப்பூருக்கு பூரா காப்பி போட்டு ஒருத்தன் விற்றுக்கிட்டு இருப்பான். இப்படி போனோடனே இதுவும் லாஸ், வேறு வழி இல்லை மூடிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்தில் தான் ஸ்டார் டிவிக்காரன் வந்து இந்தியாவுக்கு வரான். அதுக்கு முன்னாடி சேட்டலைட் சேனல் அப்படின்ற ஒன்றே இங்கே யாருக்கும் தெரியாது, நமக்கெல்லாம் தெரியவே தெரியாது. எங்க நான் அப்போ திருநெல்வேலியில் இருந்த டைமில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் மட்டும் ரெண்டு டி ரெண்டு சேனல் வரும். திருநெல்வேலி கன்னியாகுமரி இந்த பக்கத்துலலாம் ரெண்டு சேனல் வரும். மதுரை கிட்ட வந்துட்டிங்கனாலே ஒரு சேனல் தான், பொதிய பொதிகை மட்டும்தான். பொதிகை கூட இல்லை, அப்போ அதுக்கு பேர் என்னவோ பேர் சரியாக ஞாபகம் இல்லை. சாயங்காலம் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரை ரெண்டு மணி நேரத்துக்கு தூர்தர்ஷன்லேருந்து தமிழில் போடுவாங்க. அதுவும் தமிழில் போட்டாலும் அதுக்கப்புறம் ஹிந்தியில் போடுவாங்கல்ல, அதுவே ராத்திரி எட்டரை மணி வரை தான் வரும். எட்டரையோ ஒம்பது மணிக்கோ வரும். அதோட அதுவும் க்ளோஸ். மொத்தத்தில் இந்த சேனல்ன்றதே காலையில் ரெண்டு மணி நேரம், சாயங்காலம் ஒரு நாலு மணி நேரம், இவ்வளோதான் ஒளிபரப்பாகும். வேறு எந்த ஒளிபரப்பும் கிடையாது. அப்போ ஸ்டார் குரூப் வந்து ராபர்ட் முர்டாக், அவர் தான் வேர்ல்டு மீடியா மொகல் அப்படிம்பாங்க. இந்த மொகல் அப்படின்ற வார்த்தையே எப்போ சொல்லுவாங்கன்னா, பெரிய லெவலில் அந்த பிஸ்னஸில் வளர்ந்தவங்களும் மொகல் அப்படிம்பாங்க. இதில் மீடியா மொகல் அப்படின்னு சொன்னாலே ராபர்ட் முர்டாக் ஸ்டாரோட சேர்மன். அவர் எல்லா பக்கமும் பர பரப்புறப்ப இந்தியாவுக்கும் கொண்டாடுறாரு. வந்தாலும் இந்தியாவில் அது மேல்தட்டு மக்கள் தான் அதை பார்க்குறாங்க. ஏன்னா இங்கிலீஷ் ப்ரோக்ராம்லாம் வேறு யார் பார்ப்பாங்க? அதுவும் போக அதெல்லாம் பார்க்கணும்னா அதுக்கு பெரிய ஆண்டனாலாம் வாங்கி வைக்கணும். அதாவது பெரிய ஆண்டனான்னு இந்த செவுரு சைஸுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஆண்டனா மட்டுமே. அதை அந்த ஆண்டனா வாங்குறது காசு, அதை நீ வைக்கிற அளவுக்கு உனக்கு மொட்டை மாடியில் இடம் வேறு வேணும். நம்ம நம்மளே பாதி பேர் வாடகைக்கு இருக்கிறப்ப எங்கே போய் மொட்டை மாடியில் அவ்வளோ பெரிய ஆண்டனாலாம் வைக்கிறது? அப்போ டிவின்னு இருந்தால் தமிழ்நாட்டில் ரெண்டு வரும். ரூபவாகினின்னு இலங்கை தொலைக்காட்சி வரும் திருநெல்வேலி பக்கத்தில், அப்புறம் தூர்தர்ஷன் வரும். எல்லாம் சாயங்காலம் மட்டும்தான் வரும். எங்கள் வீட்டில் எப்போ டிவி வாங்கினாங்கன்னு தெரியுமா? சொன்னால் நம்ப மாட்டீங்க. எண்பத்தொம்போதில் தான் டிவியே வாங்குறாங்க. எண்பத்தொம்போது கூட இல்லை, தொண்ணூறில் தான் டிவியே வாங்குறாங்க. Black and white T V. அதுக்கு அதுவே வந்து செகண்ட் ஹேண்டில் வாங்கினப்பவே அதுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா அப்போ. சரியா? தொலைக்காட்சிகள்லாம் அப்போ பரவாத காலம். அப்போ தான் வந்து தொண்ணூற்றி ஒன்றில் தான் இவர் இந்த பூமாலை ஆரம்பிக்கிறார். அது லாஸ் ஆகிட்டு இருக்கிற நேரத்தில் வட இந்தியாவில் என்ன நடக்குதுன்னா, ஸ்டாரை பார்த்துட்டு இன்னொரு சேனல் ஆரம்பிக்கிறாங்க, ஜி டிவின்னு. சுபாஷ் சந்திரான்னு பேர். அவர் ஆரம்பித்து அவர் என்ன பண்ணுறாரு, ஏ ஏஷியா கேபிள் நெட்வொர்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி, அவங்க தான் வந்து ஒரு டிரான்ஸ்பாண்டரை வாங்குற வாடகைக்கு எடுத்து வச்சுருக்கிறாங்க. டிரான்ஸ்பாண்டர்னால் என்னென்னா, சேட்டலைட் வந்து அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகளோட சேட்டலைட் மட்டும்தான் இருக்கும். இந்த டிரான்ஸ்பாண்டர் சர்வீஸ்ன்றது அப்போ பிலிப்பைன்ஸில் மட்டும்தான் இருந்தது. பிலிப்பைன்ஸில் மணிலான்ற இடத்துல தான் அந்த சர்வீஸ் இருந்தது. அதை வந்து அவர் வாடகைக்கு எடுக்கிறார். ஒரு டிரான்ஸ்பாண்டரை வச்சு நீங்கள் ஆறு சேனல் நடத்தலாம். இப்போ ஜி டிவியில் மூணு சேனல் நடத்துகிறாங்க. அதே நேரத்தில் மலையாளத்தில் ஒருத்தன் போய் அவர்கிட்ட பேசி அந்த இன்னும் மிச்சம் மூணு இருக்குல்ல, அதில் ஒன்று எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்குறான். அப்போ இவர் வந்து இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குறாரு கலாநிதி. பார்த்துட்டு நாம் வந்து போய் அங்கே போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு குங்குமத்தில் அவர் வேலை பார்த்த காலத்தில் உள்ள விசிட்டிங் கார்டெலாம் இருக்கும்ல, அதை எடுத்துகிட்டு நானும் ஒரு பத்திரிகைக்காரன் தான் சார் அப்படின்ட்டு நேராக போய் பார்க்கலான்னு போகிறாரு. அவர் இந்த பூமாலை ஆரம்பித்தப்பவே பேங்க்கில் எண்பத்தஞ்சாயிரரூவா கடன் வாங்கி தான் ஆரம்பித்தார். எண்பத்தஞ்சாயிரரூவா கடன் வாங்கி தான் அந்த பூமாலையே ஆரம்பிக்கிறாங்க. அப்பாட்டெல்லாம் காசு வாங்கலை. அவர் அப்பா தான் நீங்கள் வந்து வேலைக்கு போ வேலைக்கு போகணுன்ட்டு இருக்காரு. ஒன்று வேலைக்கு போ, இல்லை குங்கு குங்குமத்தில் வந்து உட்காருன்றாரு. அவர்கிட்ட போய் எங்கே கா காசு கேட்கறது?
தாத்தாட்டெல்லாம் காசு கேட்குறத தாத்தாட்ட காசு கேட்குறத விட சும்மா இருந்துடலான்ற அளவுக்கு அவர் அவங்க அப்பாவோட பெரிய இம்சை. தாத்தா வந்து எதுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணுவாருன்னா, தாத்தா லவ் பண்ணுறேன் அப்படின்னா சரி வா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் பேர்.
குழந்தை பிறந்தா தமிழில் பேர் வைப்பேன்.
ஆமாம், அதுக்கு மேலாம் ஒன்றும் செய்ய மாட்டார். அது சொல்லுவாங்க தொண்டர்களே சொல்லுவாங்க. தொண்டர்கள் வந்து பார்க்க போனாங்கன்னா பரிசு கொடுப்பாராம் எல்லாருக்கும். என்னது பத்து ரூபா, பத்து ரூபா நோட்டு தான் கொடுப்பாராம். வச்சுக்கோ, வேணுங்கிறத வாங்கி சாப்பிடு அப்படின்னு. திமுகவில் எல்லாரும் இப்போ இப்போ புரியாத விஷயம் என்னென்னா, காசு கொடுப்பாங்க. கா திமுகவில் காசே தர மாட்டாங்க, நம்மள்ட்ட தான் கேட்பாங்க.
இப்போ பத்து ரூபாலேருந்து இரநூறுபாய்க்கு வந்துருக்காங்க இல்லையாண்ணா?
அல்ல இல்லை, கடைசி வரை அவர் பத்து ரூபா தான் கொடுத்தாராம். ஸோ அது விட்டுருங்க. அப்பவும் பூமாலை வந்து வாங்கி கடனில் தான் உட்காந்துருக்காரு. ஒன்றே ஒன்று வேணால் என்ன தெரியுமா சொல்லலாம், இன்னார் பேரன் இன்னார் பையன் அப்படின்னு சொல்லும்போது பேங்க்கில் லோன் ப்ராசஸ் வேணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மற்றபடி வேறு எது அவங்களால எந்த பிரயோஜனமும் கிடையாது இவருக்கு. போய் கிட்டத்தட்ட ரெண்டு நாள் வெயிட் பண்ணியிருக்காரு. ரெண்டு நாள் வெயிட் பண்ணியும் ரிசப்ஷனில் இப்படி பார்ப்பார் அவன் காலையில் பார்த்துட்டு உள்ளே போயிடுவார் அவர். சரி கூடுவாங்க கூடுவாங்கன்னு உட்காந்தே இருப்பார். மதியானத்துக்கு மேலே அவர் க கிளம்பி போகும்போது இப்படி பார்த்துட்டு அவர் பாட்டு போயிடுவார். அவர் இதுக்கு மேலே வரமாட்டாருன்னு இவர் ரூம் போயிட்டு ரெண்டு நாள் வெயிட் பண்ணி அப்பாயின்மெண்ட் கிடைக்கலன்னு திரும்பி வந்துட்டார். அதுக்கப்புறம் தான் இந்த பூமாலை வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் பூமாலையும் லாஸ்ன்றப்ப சரி நம்ம வந்து ஒரு சேட்டலைட் சேனல் ஆரம்பிச்சிருவோம் தனியாகவே. ஏன்னா ம அப்போ அப்போ தான் இந்த கேரளாக்காரனுக்கு ஜி டிவியில் கொடுக்குறாங்கன்னொடனே நம்மளும் போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போய் கேட்குறாரு. சரின்னு கொடுக்குறாங்க. ரெண்டு மணி நேரம் கொடுக்குறாங்க. சாயங்காலம் ஆறு டு எட்டு அப்போ மட்டும் சேனல் தெரியும். இது நடக்கிறது தொண்ணூற்றி மூணு. இந்த தொண்ணூற்றி மூணில் பார்த்தோன்னா திருநெல்வேலியில் ஒரே ஒரு வீட்டில் கூட கேபிள் கனெக்ஷன் கிடையாது. தொலைக்காட்சி சேனல் ஒளிபரப்பாகும், அதை பார்க்கறதுக்கு வழியே கிடையாது. அந்த இடத்துல இருந்து தான் கிளம்பி வராங்க. அதோட சே அந்த இடத்துல கொஞ்சம் ஆரம்பத்தில் கொஞ்சம் இவங்க கோட்டை விட்டாங்க. என்னென்னா இந்த டிஸ்ட்ரிபியூஷனை பற்றி அவங்க யோசிக்கவே இல்லை. அப்போ லோக்கலில் ஒவ்வொருத்தனாக ஆரம்பிக்கிறான். ஒருத்தன் வந்து ஒரு பெரிய டிஷ்ஷை வாங்கி போட்டு, நானே இப்போ அக்கம் பக்கத்தில் இருக்க வீடுக்கெல்லாம் கனெக்ஷன் கொடுக்குறேன், நீங்கள்லாம் சன் டிவி பார்க்கலாம், எனக்கு மாதம் இவ்வளோ காசு கொடுங்கன்னு, இது நல்லா இருக்குன்னு ஒரு பிஸ்னஸ் மாடல் உருவாகுது. அப்படி தான் இந்த கேபிள் டிவின்ற கான்செப்ட் உருவாக ஆரம்பிக்குது தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சுக்கு அப்புறம் தான். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா டக்குன்னு ராஜ் டிவியும் உள்ளே வராங்க. அப்புறம் கோல்டன் ஈகிள் கம்யூனிகேஷன் உள்ளே வருது. ஆனாலும் இவங்க பயோனியராக இருந்தப்போ எங்கே கோட்டை விட்டாங்களோ அந்த இடத்த பிடிச்சிட்டாங்க உடனே.
ம்.
அதான் எஸ்சிவி.
எஸ்சிவி கே கேபிள் நெட்ஒர்க்னு ஆரம்பிக்கிறாங்க. சேனல் ஆரம்பித்தா பிரச்சனை பத்தாது, அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் அந்த சேனல் சேரணும், சேர்ந்தாதான் தான் அவன் பார்ப்பான், இல்லைன்னா எப்படி பார்க்க முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு தான் எஸ்சிவி ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த எஸ்சிவியில் அவங்க ஸ்ட்ராங் ஆகும்போது தான் இங்கே என்னெல்லாம் கற்றுக்குறாங்களோ இது எல்லாத்தையும் அடுத்த லாங்குவேஜுக்கு போகும்போது ஈஸியாக அப்படியே எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
அந்த காசை கலெக்ட் பண்ண வரவங்க பேர் எங்கள் ஊர்லலாம் சன் டிவிக்கார் தான்.
ஆமாம்,
இப்போ அவர் அந்த கேபிள் ஆப்ரேட்டர் வராருன்னா அவர் பேர் சன் டிவிக்கார் வந்துட்டார், காசு தரணும்.
இல்லை ஒரு கட்டத்துக்கு மேலே எப்படி வந்துருச்சுன்னா, அவங்க வீட்டில் கேபிள் கனெக்ஷன் இருக்கான்னு கேட்குறதுக்கு பதிலாக சன் டிவி கனெக்ஷன் இருக்கான்னு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு அது அது அதுக்கு பேர் வந்து பயோனியர் பெனிஃபிட் அப்படிம்பாங்க. அதாவது முதலில் வருபவருக்கு கிடைக்கக்கூடிய சில குஷன். அதே நேரத்தில் முதலில் வருபவருக்கு தான் நிறைய அடியும் விழும், அவருக்கு தான் நஷ்டமாகும். அவருக்கு தான் செஞ்சு நஷ்டமான தவறுகளெல்லாம் அடுத்தாள் வர்றவங்க செய்யாமையே தப்பிச்சிருவாங்க. ஸோ இப்படியாக தன்னுடைய உழைப்பில் தான் அவர் எல்லாத்தையுமே கொண்டு வந்தது. அந்த காலத்தில் நீங்கள் இன்னொரு விஷயம் வேறு உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, என்னென்னா இப்போல்லாம் நம்ம பார்க்குறோம் டிவி வந்து இன்ஸ்டண்ட்டாக வருது, லைவில் வருதுன்னெலாம் பார்த்துட்டு இருக்கோம். அப்போல்லாம் அப்படிலாம் வராது. அப்போல்லாம் இன்றைக்கி நீங்கள் இன்றைக்கி கே சன் டிவியில் பார்க்குறீங்கன்னா அந்த நியூஸ் வந்து நேற்றுக்குள்ள நியூஸ் தான் இருக்கும். ஏன்னா இவங்க அதை ஷூட் பண்ணி அதை ஃபார்மேட்டை பண்ணி கேசட்டில் போட்டு இந்த கேசட்டை இங்கேருந்து ஏர் கொரியர் மூலமாக பிலிப்பைன்ஸுக்கு அனுப்பணும்.
ஓ,
சரியா? பிலிப்பைன்ஸுக்கு போய் அங்கே இருக்கிற ஒரு ஆஃபீஸில் வச்சு அந்த கேசட்டை ப்ளே பண்ணி அந்த டிரான்ஸ்பாண்டரில் கனெக்ட் பண்ணணும். அந்த டிரான்ஸ்பாண்டர் வந்து சேட்டலைட்டில் போய் லிங்க் பண்ணி அதுக்கப்புறம் ஒளிபரப்பாகும். அந்த காலகட்டத்திலேயே முதல் தடவை லைவ் ஷோ பண்ணது சன் டிவி. எப்படின்னா காம் ஆங்கரை இங்கேருந்து ஃப்ளைட் பிடிச்சி நேராக மணிலாக்கே கூப்பிட்டு போய் அங்கே ஒரு கேமரா ஒரு ஸ்டூடியோ மாதிரி செட் பண்ணி ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் மாதிரி, அதாவது நீங்கள் இங்கே இருக்க தமிழ்நாடு நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த நம்பர்லேருந்து பிலிப்பைன்ஸ் ஃபோனுக்கு கனெக்ட் ஆகிடும். ஸோ அந்த ஐஎஸ்டி காலை வந்து நீங்கள் கேட்டாங்கன்னா அவங்க கேட்டிப்பாங்க. ஸோ தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் லைவில் நீங்கள் பேசுகிறத நீங்களே டிவியில் கேட்கலாம். மேடம் இந்த ப்ரோக்ராம் பண்ணுவீங்களா, அந்த ப்ரோக்ராம் பண்ணுவீங்களான்னு கேட்குறத நீங்களே கேட்கலாம். அதுக்கப்புறம் தான் வந்து ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நிறைய வந்தது. அப்போ ரொம்ப டாப் ப்ரோக்ராம்னா பெப்சி உமா, அதுக்கப்புறம் தான் ஸ்பான்சர்ஸ் வர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பல்வேறு விஷயங்களை முதல்லயே இவங்க செய்ய ஆரம்பித்தாங்க.
இப்போ இன்ன வரைக்கும் அந்த பிராண்டை உடைக்கவே முடியலண்ணா. இப்போ விஜய் டிவி பல டிவிக்கள் இப்போ வந்து ரியாலிட்டி ஷோ எல்லாத்துலேயும் வந்தாலும் டிஆர்பி ரேட்டிங் இல்லை அந்த பிராண்ட் வேல்யூவில் சன் டிவி தான் ஃபஸ்ட்டில் நிற்கிது. அதுக்கு என்ன?
அதுக்கு காரணம் வந்து பிராண்ட் லாயல்ட்டின்னு ஒன்றுமா.
ஓகே,
அது பேர் வந்து நாங்கள் வந்து மார்க்கெட்டிங் மொழியில் சொல்கிறதா இருந்தால் பிராண்ட் லாயல்ட்டி அப்படிம்பாங்க. நீங்கள் இப்போ கூட நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா பழைய பெருசுங்க இருந்தாங்கன்னா இருந்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, போய் கோல்கேட் வாங்கிட்டு வாம்பாங்க. பேஸ்ட் வாங்கிட்டு வான்னு கூட சொல்ல மாட்டாங்க. அவங்கள பொறுத்தவரை பேஸ்ட்டுனாலே அது கோல்கேட் தான்.
மேகி வாங்கினோம்.
அதுக்கெல்லாம் பேர் பிராண்ட் லாயல்ட்டி. நூடுல்ஸ் வாங்கிட்டு வான்னு யாரும் சொல்கிறது இல்லை, மேகி வாங்கிட்டு வா அப்படின்னு தானே சொல்கிறாங்க.
ஸோ அது அது வந்து பிராண்ட் லாயல்ட்டியில் கிடைக்கிறது. ஏன்னா முதல்ல வரும் அந்த பிராண்டை வந்து அவ்வளோ சீக்கிரமாக நம்ம பழக்கத்துலேருந்து வெளியே எடுக்க முடியாது. அதுதான் காரணம். மற்றபடி வேறு ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. அதுக்காக சன் டிவியில் போடுற ப்ரோக்ராம்லாம் அப்படியே உலகத்தரமாக இந்த ப்ரோக்ராம் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. அந்த பிராண்ட் லாயல்ட்டிலே ஓடுதுன்னு வச்சிங்களேன். ஸோ இதை வந்து ஒருத்தர் வந்து தொண்ணூற்றி மூணில் யோசிச்சிருக்காரு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயங்கிறத யோசிக்கணும். அதாவது இன்னைக்கு தேதிக்கு சுமார் முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதுதான் மார்க்கெட் அப்படின்னு ஒருத்தன் யோசிச்சாங்கல்ல. இன்றைக்கி அது மார்க்கெட் இல்லை, அது தாண்டி வந்துருச்சு. மார்க்கெட் யூடியூப் பக்கம் போயிருச்சு, ஓடிடி பக்கம் போயிருச்சு. ஆனால் ஓடிடி பக்கம் போகும்போது இவங்க சன் நெக்ஸ்ட்னு ஓடிடிக்கு உள்ளே வந்துட்டாங்க. ஸோ ஒரு புது தொழில்நுட்பம் வர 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 அதை அடாப்ட் பண்ணி அடாப்ட் பண்ணி அடாப்ட் பண்ணி போக போனால் மட்டும்தான் மார்க்கெட்டில் நிற்க முடியும். இன்றைக்கி தேதிக்கு அவரோட நெட்ஒர்த்து வந்து கிட்டத்தட்ட முப்பது பில்லியன் டாலரை என்னவோ சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் பில் கிளின்டன் வந்து அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தபோது அவருக்கு இந்தியாவுக்கு வந்தார் ஒரு தடவை. வரும்போது அவர் சந்திக்க விரும்பிய பத்து தொழிலதிபர்களில் kalanithi maran ஒருத்தர். ஏன் கலைஞர் பேர் என்ன? அவரோட உழைப்பு. அதாவது கலைஞரின் நிழல் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆலமரம். ஆலமரத்துக்கு அடியில் எதுவுமே வளராது. ஆலமரத்து அடியில் ஒன்று வளருதுன்றது தான் பெரிய விஷயமே. இளையராஜான்னா ஒரு ஆலமரம். இளையராஜா அளவுக்கு யுவன் சங்கரால பேர் வாங்க முடியுதா? கஷ்டம். உடனே அவங்க அப்பாவோட தான் கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. சத்யராஜ் அளவுக்கு அவர் பையனால் பேர் வாங்க முடியுதா? வாங்க முடியாது. சிவாஜி அளவுக்கு பிரபுவாலேயே வாங்க முடியல. ஆனால் எப்படியோ தப்பி தவறி வாங்கிட்டார்.
ஸ்டாலின் அளவுக்கு உதயநிதி வாங்குறாருண்ணா.
அதான் எல்லாருமே அதுதான் வழக்கமே. ஏன்னா ஒரே துறையில் ஒருத்தர் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் அடைஞ்ச பிறகு அவங்க பிள்ளைங்க அதே துறையில் அச்சீவ் பண்ணுறது கஷ்டம். இன்றைக்கி ஸ்டாலின் இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கிறாருன்னா கலைஞரின் நிழல் பட்டாலும் அதை தாண்டி அவர் இவ்வளோ தூரம் வந்திருக்குதுன்றதே பெரிய விஷயம். kalanithi maran ஒரு பியூர் பிஸ்னஸ் மேக்னெட். வட இந்தியாவில் இருக்கக்கூடிய அம்பானி அதானி போல் அவருக்கு வந்து தமிழ்நாடு அரசாங்கம் உதவி பண்ணுச்சுன்னா அவர் வேறு ரேஞ்சுக்கு போயிடுவார். இன்னும்
உதவி பண்ணலன்றீங்களா? எப்படி?
பண்ணாமல் தான். ஏங்க அவருக்கு
இல்லை இல்லை கே கேட்குறேன்.
தொண்ணூற்றி மூணில் அவர் சன் டிவி ஆரம்பித்தப்போ யார் சிஎம்மு? கலைஞரா சிஎம்மாக இருந்தார்? ஜெயலலிதா தான் இருந்தாங்க.
இல்லை, இன்னுமே இன்னொரு விஷயமும் சொல்லுவாங்க, இவங்களுக்கு கலைஞருக்கு வந்து அதிகமாக ஹெல்ப் பண்ணல அப்படின்றதுனால தான் அவர் கலைஞர் டிவியை ஸ்டார்ட் பண்ணாருன்னு சொல்லுவாங்க. அது
அப்படி இல்லை, அவர் வந்து ஒரு கட்டத்தில் என்ன சொல்லிட்டாருன்னா, க கலைஞர்லாம் ஷேர் ஹோல்டராக தான் இருந்தாங்க. அப்புறம் அவர் ஒரு கட்டத்தில் சன் டிவியில் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் வந்து இதை கார்ப்பரேட்டாக கொண்டு போகலான்னு பிளான் பண்ணுறோம், இது குடும்ப கம்பெனியாக வேணாம்.
பிஸ்னஸ் வேறு, ஃபேமிலி வேறு, அரசியல் வேறு.
அதுலாம் ரொம்ப தப்பு. ஆனால் அந்த அடையாளத்தை வச்சுக்கிட்டு ஜெய் ஹனுமான் விநாயகர் சீரியல்லாம் போடுறதெல்லாம் எங்களுக்கெல்லாம் செம்ம கடுப்பு, என்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம். ஆனால் கலைஞர்கிட்ட வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இது வந்து நாங்கள் வெளியே போயிடுறோம் தனியாக அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் அறிவாலயத்துலேருந்து ஆஃபீஸை ஷிஃப்ட் பண்ணி போனாங்க. அறிவாலயத்துலேயாவது ரெண்டு ஃப்ளோரில் தான் இருந்தது. இப்போ வந்து ஒரு பத்து மாடிக்கு மேலே கட்டி வச்சுருக்கிறாங்க. அது வேறு ரேஞ்சில் இருக்குன்னு வைங்களேன் ஆரியபுரத்தில். அதுவும் பீச் ஃபேஸிங்கு, பயங்கரமான பில்டிங்.
சமீபத்தில் ஒரு நாள் போயிருந்தேன்.
எடுக்கிறதே விஜய் படமும் ரஜினி படம் தான் எடுக்கிறாங்க.
ஆமாம், அது கம்மியாலாம் எடுக்க மாட்டாங்க. இப்போதைக்கு தமிழ்நாட்டில் லைக்கா ப்ரொடக்ஷனும் சன் டிவியும் சன் ப்ரொடக்ஷனும் இல்லைன்னா வேறு யாரும் படம் எடுக்க முடியாதுன்ற ஒரு நிலைமைக்கே கொண்டு வந்துட்டாங்க.
லைக்கா அயல்நாட்டு கம்பெனி தானண்ணா, இதுதானே நம்ம நாட்டு கம்பெனி.
ஆமாம், அவரும் தமிழர் தாங்க, அந்நிய மண்ணில் இருந்தாலும் அப்படின்னு அண்ணன் மாதிரி பேச வேண்டியதுதான். நம்ம முழுமையாக அவரது உழைப்பில் வந்தது தான். அதிலெல்லாம் சும்மாலாம் யா சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறது அப்படின்றதெல்லாம் சும்மா. அவங்க காரணம் என்னென்னா, அவருக்கு அவர் வந்து இந்த குடும்பத்தில் பிறந்த ஒரு காரணத்தினால அவருக்கு மேலே அந்த அடையாளம் திணிக்கப்படுது. ஆனால் அவரே அந்த அடையாளத்தை வேணான்னு சொல்லிட்டு அப்போயே வந்து ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லா பங்கையும் கம்பெனிக்கு திருப்பி கொடுத்துருங்கன்னு சொல்லி கலைஞர்கிட்ட நூறு கோடி ரூபாய் கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. அந்த காசை இவர் எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துட்டார். பிரித்து கொடுத்துட்டு அதில் ஒரு பத்து கோடியோ என்னவோ தான் ஒதுக்கி என் வீடை வந்து என் மனைவியின் மரணத்துக்கு பிறகு அது பொது மருத்துவமனையாக மாற்றிருங்க, அதுக்கு இந்த பத்து கோடி ரூபாயை ஃபண்டாகவும் வச்சிங்கன்னா அதையும் கொடுத்துருக்க கலைஞர் கொடுத்து எழுதி வச்சு தான் போயிருக்கிறார். ஸோ கலைஞர் மற்றும் முரசொலி மாறன் திமுக ஆகிய அடையாளங்களின் மூலமாக kalanithi maran பெற்றதை விட இழந்தது தான் அதிகம். இன்னும் சொல்லப்போனால் லயோலால அவரை சேர்த்துக்க மாட்டாங்க, மாட்டேன்ட்டாங்க. பேர் கலாநிதி, அப்பா பேர் மாறன், மாறன் எந்த மாறன் யார் தேடு, ஓ அவரா, இல்லைப்பா வேணாம்ப்பா அப்படின்ட்டாங்க. வேற அரசியல்வாதியாக இருந்தால் மிரட்டியிருப்பாங்க ஆளை விட்டு. முரசொலி மாறன் அதெல்லாம் பண்ணல, அவர் நேராக காலேஜுக்கே போயிட்டார்.
அப்போ சேகர் பாபு இருந்தாருன்னா வாங்கி கொடுத்துருப்பார் சீட்டு உங்களுக்கு.
நேராக போய், ஐயா அது ஏங்க நல்லா படிக்கிற பையன் தான், மார்க்கை பாருங்க, எண்பத்தேழு பர்சன்ட் இன்னும் வாங்கியிருக்காரு பியூசியில், எண்பத்தேழு பர்சன்ட் வாங்கின பையனை வந்து சேர்த்துக்க மாட்டேறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லி சேர்த்தெல்லாம் விட்டாங்க. ஆனால் லயோலா கல்லூரி என்ன பயந்துதோ அதுதான் நடந்தது. அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் பிரசிடென்ட் ஆகி ஸ்ட்ரைக்கெலாம் பண்ணார். அதெல்லாம் பற்றி பேசணும்னா தனியாக பேசலாம். ஸோ இந்தியாவில் ஒரு ஐபிஎல் டீம் வச்சுருக்கக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு கம்பெனி இருக்கின்றதே அவருக்கு உள்ள ஒரு பெருமையில் ஒன்று தான் சொல்லலாம்.
சென்னை டீம் வாங்கியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
சிஎஸ்கே வாங்கியிருந்தா அப்புறம் திமுக டீமுன்றுவாங்க.
பிராமண எதிர்ப்பு இதெல்லாம் பண்ணிருக்கலாம்.
ஆமாம். ஸோ இப்படியா இதுதான் கலாநிதி மாறனின் அசுர வளர்ச்சிக்கான அசுர உழைப்பு. முழுக்க முழுக்க அவரோட உழைப்பில் தான் அவர் வந்தார். அதெல்லாம் எவனாவது வாய்க்கு வந்தது ஏதாவது பேசுகிறவனா பேசி போட்டோம்.
இப்போ நீங்கள் அது கஷ்டப்படுற மாதிரி இல்லை எதிர்க்கிற மாதிரி இப்போ அந்த ராமாயணம் விநாயகர் குறித்த விஷயங்கள் இப்போது அவர் கமர்ஷியலாக போகிறதா இருந்தால் எவ்வளோ கமர்ஷியலாக போகலாம். இதை போட்டு தான் த நாங்கள் வந்து நடுநிலையாளர்கள் அப்படி எதனா காட்டணுமா?
அவங்க நடுநிலையாளர்லாம் காட்டல. இந்த தமிழ் மக்கள் வந்து புராண கதையை பா சொன்னால் தான் பார்க்குறாங்க, சரி பார்த்துட்டு போகிறான் போ, அதில் ஒரு டிஆர்பி ஏறுது இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க பிஸ்னஸாக தான் பார்க்குறாங்க. அதனால தான் நாங்களும்
இல்லை அதுதான் அந்த பிஸ்னஸே நம்ம வேறு எதனா கூட இது பண்ணலாமே.
அதில் அதுதானே இப்போ என்ன
இப்போ பெப்சி உமா மாதிரி ஃபேண்டா உமான்னு கொடுத்தா ஒருத்தரை கூட்டின்னு வரலாம்.
அதில் நாங்கள் எங்களை போன்றவர்கள் சன் டிவியை வந்து திமுக டிவிலாம் பார்க்குறது இல்லை. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு சங்கி டிவி தான்.
ஒரு சங்கி டிவியில் என்னெல்லாம் ப்ரோக்ராம் போடுவாங்களோ அதில் கொஞ்சம் கூட குறைச்சல் இல்லாமல் தான் இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அவங்க முற்போக்கெல்லாம் இருக்காங்க. எங்கள் எங்கள் த திராவிட பின்னணியில் உள்ள டிவிலாம் நாங்கள் சொல்கிறது இல்லை, நாங்களும் சொல்ல விருப்பப்படுறதில்ல, அவரும் சொல்ல விருப்பப்படுறதில்லை அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கலாம்.
பிஸ்னஸ், அந்த பிஸ்னஸில் அவர் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறாரு.
ஒரு தமிழ்நாட்டு சேர்ந்த ஒருத்தர் தென்னிந்தியாவில் வேறு எந்த மீடியா கம்பெனியும் வர முடியாதுன்ற அளவுக்கு ஒரு இடத்த அடைஞ்சிருக்கிறாருன்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா அவர் வந்து இங்கே வரக்கூடிய நேரத்தில் மொத்த தமிழ்நாட்டு மீடியாவும் பார்ப்பனர்கள் கையில் தான் இருந்தது. இப்போ மட்டும் இல்லையா சார் அப்படின்னா, இல்லை இல்லை இப்போ அவங்களாம் சன் டிவியில் வேலைக்கு சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.